எப்போதும் செய்ய மாதிரி டீ இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான மசாலா டீ தான் சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு இதில் 2 துண்டு பட்டை, ஒரு 6 கிராம்பு, ஒரு 4-5 ஏலக்காய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அந்த மணம் வரணும், லைட்டாக அந்த ஸ்பைசஸ் மணம் வரணும், அது வரைக்கும் லைட்டாகவே வதக்கி எடுத்துக்கிடலாம். பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ லைட்டாக மணம் வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை வந்து சேர்த்துக்கலாம். புதினா இலைகள் சேர்த்த உடனே சட்டுன்னு கரிஞ்சிரும், அதாவது சுருங்கிரும் நல்லாவே நம்மளுக்கு. ஸோ அதனால் அது வரைக்கும் நல்லாவே வறுத்து எடுத்துக்கிடலாம். நல்லாவே புதினா இலைகள் நல்லாவே நம்மளுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போது இந்த மசாலா எல்லாமே நல்லா ஆற வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாமே போட்டுட்டு ஃபைன் பேஸ்ட்டாக, அதாவது ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கும். கொர கொரன்னு இருந்தால் நம்மளுக்கு வந்து டீ ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு சின்ன கண்டெய்னரில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 2-3 நாளைக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். நான் அன்றைக்கி 2 கப் அளவு டீ செய்ய போகிறேன். அதனால் ஒரு 3/4 கப் அளவு தண்ணியை வந்து நல்லாவே சூட் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறமா சின்ன துண்டு இஞ்சியை வந்து நல்லாவே நச்சு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இப்போ அரைச்சி எடுத்த அந்த ஃப்ரெஷ் மசாலா வந்து நான் அன்றைக்கி ஒரு அரைலேருந்து 3/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவு டீ பொடி, டீ தூளை நான் அன்றைக்கி 1 ஸ்பூன் அளவு டீ தூள் வந்து சேர்க்குறேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவு ஸ்ட்ராங்காக வேணுமோ அந்த அளவு நீங்கள் டீ தூள் சேர்த்துட்டு நல்லாவே நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சாதான் நம்ம அந்த ஸ்பைசஸ் அதுக்கப்புறமா இஞ்சி எல்லாமே நல்லாவே ரெங்கு நல்லா இறங்கி நம்மளுக்கு டீ வந்து நல்லா கலராக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா வத்துனதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். நான் அன்றைக்கி 2 கப் அளவு பால் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பால் நல்லா கொதித்து வரணும். அந்த அளவு வெயிட் பண்ணி நம்ம நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லாவே பொங்கி வருது. நம்மளுக்கு வந்து டீ நல்லா பொங்கி வருது. டயத்தில் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கிண்டி கிண்டி விட்டால் நம்மளுக்கு அந்த தேயிலை எல்லாமே நல்லாவே இறங்கி டீ வந்து நல்லா திக்காக நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே கலர் நல்லாவே கிடைக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் வெள்ளை சக்கரை கூட சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மறுபடியும் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா அந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரை வச்சு நம்ம வந்து கப்புக்கு வந்து டீயை வந்து ஊற்றி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. தலைவலி இல்லைனா ஜலதோஷம் எதுனாலும் சரி, இந்த டீ குடித்தா சரியாகுதுன்னு சொல்ல மாட்டேன், பட் கொஞ்சமாக ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மசாலா டீயை நீங்களும் இந்த மாதிரி அரைச்சி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.